Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வெயில் காலத்தில் நம்மளோட உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நம்ம வெயிலுக்கு அந்த சமயத்தில் தாகத்தை குறைக்கிறதுக்கு நல்லா சில்லுன்னு சாப்பிடுவோம். அதை சாப்பிடும்போது நமக்கு ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் நம்மளோட உடம்பு ஃபுல்லாகவே குளிர்ச்சியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா இது போல் ரெசிபிஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வெயிலோட தாக்கத்துலேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். ஜவ்வரிசியை யூஸ் பண்ணி நம்ம நிறைய ரெசிபிஸ் செஞ்சுருக்கோம். அந்த ரெசிபிஸோட லிங்க்கெல்லாம் ப்ளேலிஸ்ட்டில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி javvarisi Paal Urundai செய்ய போகிறோம். இதில் ஜவ்வரிசியை ஒரு 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து சேர்த்துருக்கேன். 200 கிராம் அளவுள்ள javvarisi, மாவு javvarisi வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி இதில் விட்டு ஊற வைக்க போகிறோம். ஜவ்வரிசிக்கு மேலே தண்ணி இந்த அளவு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஊற வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். அதுக்கப்புறம் திரும்பவும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் javvarisi அதுக்குள்ளே ஊறி இருக்காது, ஓரளவு தான் ஊறி இருக்கும். நமக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு ஊறணும். அதனால ஒரு முறை அழுத்தி பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த அளவு தண்ணி இருந்துச்சுன்னா திரும்பவும் கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஊற வச்சுருங்க. குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் ஊறணும். 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினா கூட தவறு கிடையாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த javvarisi ஊறுறதுக்குள்ளர அது நடுவில் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அது ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. துருவன தேங்காய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதில் நம்மளோட இனிப்புக்கு தகுந்த அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதே போல் கலந்து விட்டுக்கோங்க. இதை வதக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்கும்னா இதில் உருக்குன நெய் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது ரெடி ஆயிடுச்சு. javvarisi ஊறி இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், எந்தளவு நல்லா சாஃப்டாகவே ஊறி இருக்குது. இந்த javvarisi நல்லா குண்டு குண்டாக அப்படியே முழுசாக உருண்டையாக கிடைக்கிற அளவுக்கு நான் ஊற வைக்கல. அதை விட சாஃப்டாக நமக்கு இட்லி போல் தட்டையாக வந்தாலே ஓகே அப்படின்றதுனால நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியை இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்து நமக்கு எந்த அளவு உருண்டைகள் வேணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா உருட்டிட்டு இதே போல் தட்டிக்கோங்க. இது கொஞ்சம் மெல்லிசாவே தட்டிக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நமக்கு இனிப்பு நல்லா ஊறும். சென்டரில் நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பூரணம், அது தேவையான அளவு வச்சு இதை ஃபுல்லாக நம்ம க்ளோஸ் பண்ணி இறுக்கமாக பால் மாதிரி செஞ்சுக்கணும். இது போல் செய்யும் பொழுது விரிசல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு செட் ஆகிறதுக்கு இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக அழுத்தி அழுத்தி விடும் பொழுது கரெக்டாக செட் ஆகிடும். பால் மாதிரி நமக்கு விரிசல்லாம் இல்லாமல் வந்துடும். அதுக்கப்புறம் இது போல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதுவே ஜவ்வரிசியில் இதை விட குறைவான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்து செய்யும் பொழுது இந்த உருண்டைகள் உருட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் நல்லா உங்களுக்கு பால் மாதிரி உருண்டை வெந்த பிறகு கிடைக்கும்.
இட்லி வேக வைக்கிறதுக்கு மாதிரியே இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இட்லி தட்டில் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு javvarisi உருண்டைகளை அதில் ஒன்று ஒன்றா வச்சுருங்க. நல்லா மூடியை டைட் பண்ணி ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விட்டுடுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை இது எல்லாமே நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி பாலை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான ஃபஸ்ட்டு பால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா முத்துன தேங்காய் எடுத்திங்கன்னா தான் பால் நமக்கு திக்காக கிடைக்கும். இலசான தேங்காய் எடுத்திங்கன்னா பால் திக்காக கிடைக்காது. இந்த பாலில் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம உருண்டைகளோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது கரெக்டான டேஸ்ட்டில் நமக்கு இருக்கும். ஏன்னா உள்ளர மட்டும்தான் இனிப்பு இருக்கும், மேலே அப்படியே இனிப்பெல்லாம் இல்லாமல் தான் இருக்கும். அதனால் நல்லா வெந்துருச்சு. ஒரு 20 நிமிஷம், நீங்கள் 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது போல் கண்ணாடி மாதிரி வந்த பிறகு வெந்துருச்சு அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு முறை திறந்து பார்த்துருங்க. அப்படி திறந்து பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ நம்ம சர்வ் பண்ணுற பிளேட்டில் வச்சுட்டு தேவையான அளவு தேங்காய் பால் இதில் சேர்த்துட்டு கொடுத்தீங்கன்னா இந்த தேங்காய் பாலோட javvarisiயை கட் பண்ணி சாப்பிடும்பொழுது அவ்வளவு சுவையாக இருக்குங்க. இந்த ரெசிபி ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இந்த ரெசிபியை உங்களோட சின்ன வயசில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. சிலருக்கு எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கும். இது போல் ஈஸியான மெத்தடில் நீங்கள் செய்யும்பொழுது சுவையான javvarisi பால் உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.